வணக்கம் friends, welcome to Sai hi-tech Nursery Garden. பார்த்திங்கன்னா இந்த பார்சல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கலுக்கு முன்னாடி இந்த பார்சல் அனுப்பியிருந்தோம். பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா அதர் ஸ்டேட்டுக்கு போகிறதுனால கோகோ பீட் வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டு வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு கீழே டிஷ்யூ பேப்பர் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு ஃபோல்டு பண்ணியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அதர் ஸ்டேட்டுக்கு போகிறதுனால இந்த மாதிரி பண்ணி கொடுக்கறதுனால இந்த பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியான கண்டிஷனாக போகுதுங்க. இது வந்து டிசம்பர் பிளான்ட்டு தான். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மூணு கலர்ஸ் இருந்தது. அப்போ அவங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தோம். அவங்க வேணும்னு சொன்ன பிறகு நாங்கள் வந்து பிளான்ட்டுடைய டிஸ்பேட்ச் பண்ணி அனுப்பியிருக்கோம். பார்த்திங்கன்னா பிளான்ட்டுடைய குவாலிட்டி வந்து பாருங்கள், எப்படியெல்லாம் நாங்கள் டிஸ்பேட்ச் பண்ணி அனுப்புகிறோன்றதை. உங்களுக்கும் இந்த மாதிரியான பிளான்ட் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கண்டிப்பாக Sai HI-TECH Nursery Garden நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த கொரியர் சர்வீஸில் வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்றத நீங்கள் முன்னாடியே டிசைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பிளான்ட்டை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குறது பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்ஸை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். எங்கள் பக்கம் இருந்து மேக்ஸிமம் த்ரீ டு ஃபோர் டேஸில் உங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நல்ல தரமான செடிகளை மட்டும்தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் முன்னாடியே நிறைய பிளான்ட்ஸ் கேட்டிங்கன்னா ஒரு ஒரு சில பிளான்ட் இல்லைன்னா வேறு பக்கமாச்சும் கலெக்ட் பண்ணியாச்சும் நாங்கள் கொடுக்க ட்ரை பண்ணுவோம். சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணுன்றது ஒரு லிஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டுக்கான அமௌண்ட் என்னன்றது நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். அதன் பிறகு நீங்கள் வந்து கொரியரு எந்த கொரியர் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அமௌண்ட் என்னன்றது அப்டேட் பண்ணுவோம். அதன் பிறகு நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா பேமெண்ட் பண்ணி த்ரீ டு ஃபோர் டேஸில் உங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு சில பிளான்ட்டு டிலே பண்ணியிருக்கேன், இல்லைன்னு நான் சொல்ல வரல. நான் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு வேகமாக கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு வேகமாக கொடுத்துட்டு தான் இருக்கோம். நாங்கள் அனுப்பக்கூடிய பார்சல்லாம் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ், அப்புறமா டிடிடிசி, எஸ்டி கொரியர், ப்ரொபோஷ்னல் அந்த மாதிரியான கொரியர் சர்வீஸில் அனுப்புவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் அனுப்பலாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கொரியர் சர்வீஸ் இல்லாத இடத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம ஸ்பீட் போஸ்ட்டில் கூட அனுப்பலாம். ஸோ அது வந்து குயிக்காக உங்களுக்கு ரிப்ளை குயிக்காக வந்துடும். உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. மற்ற கொரியர் சர்வீஸை விட உங்களுக்கு வந்து போஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கோம். போஸ்டரில் கூட அனுப்பலாம். ஸோ உங்களுக்கு எப்படி தேவைப்படுதுன்றதை நீங்கள் தெளிவாக சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கான பிளான்ட்டை நாங்கள் அனுப்பி கொடுக்க தயாராக இருக்கோம். எப்படிலாம் பிளான்ட்டை பேக் பண்ணி நீட்டாக அனுப்புகிறோன்றதை நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரியான சர்வீஸ் வேணுன்னா நீங்கள் நம்ம நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கொடுக்கக்கூடிய பிளான்ட் வந்து ஃப்ரூட்ஸு, அப்புறமா ஃப்ளவரிங் பிளான்ட்டு, மேஜராக நாங்கள் ரோஸ் பிளான்ட்டு, ஃபெர்டிலைசரு, மேனுவர்ஸ் எல்லாமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். அப்புறம் க்ரோ பேக்ஸு, தொட்டியும் நாங்கள் சேல் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக் பண்ணி அனுப்புறதுனால பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் த்ரீ டு ஃபோர் டேஸ்க்கு மேலவே தாங்குதுங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது அதனால் நான் செக் பண்ணியும் பார்த்துருக்கேன். இந்த பிளான்ட் நான் தனியாக வச்சும் பார்த்துருக்கேன். த்ரீ டு ஃபோர் டேஸில் செம்மண் தனியாகவும் வச்சு பார்த்துருக்கேன், களிமண் தனியாக வச்சும் பார்த்துருக்கேன், கொக்கோபீட் வச்சும் பார்த்துருக்கேன்.
ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரிசல்ட்டு தருதுங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு செம்ம தாய்மண்ணோட கொக்கோபீட் வச்சு கொடுத்து அனுப்புறது ரொம்ப பெட்டராக இருந்தது. ஏன்னா அது ஃபோர் டேஸ்லேருந்து ஃபைவ் டேஸ் வரைக்குமே பிளான்ட் நல்லாவே இருந்தது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அதர் ஸ்டேட்லேருந்து வரக்கூடிய பிளான்ட்டில் அந்த கொக்கோ பீட்லேருந்து வரதுனால மேக்ஸிமம் பிளான்ட் நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தக்காளி நாற்று கத்திரி நாற்றுலாம் கொடுக்குறோம் இல்லைங்களா, அது ஒன் வீக் வரைக்குமே அப்படியே தாங்க இருக்குது. அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. நான் அதையும் செக் பண்ணி பார்த்துருக்கேன். அதனால தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுக்கலான்றதுக்காக தான் இந்த மாதிரி அனுப்புகிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான பிளான்ட் வேணும் அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியும் சர்வீஸ் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். நிறைய பேருடைய டவுட் என்னென்னா, பிளான்ட் வந்து ஓப்பன் பேக்கிங்கில் வாங்கினா தான் நல்லாயிருக்குமா, இல்லை க்ளோஸ் பேக்கிங்கில் வாங்கினா நல்லாயிருக்குமான்றது நிறைய பேருடைய டவுட்டாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா நம்ம பிளான்ட் வந்து வந்த பிறகு ஒன்று வந்த பிறகு உடனே நம்ம டிஸ்பேச் பண்ணணும் அவசியம் கிடையாது. அதுக்கு சரியான முறையில் தண்ணி கொடுத்துட்டு ஒரு நிழலான பிளேஸில் வச்சுட்டு ஒரு நாள் கழித்து கூட நீங்கள் பா பிளான்டேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கான வாட்டர் கண்டென்ட்டு நீங்கள் கம்பல்சரி கொடுத்தாகணும். அந்த ஓப்பன் பேக்கிங் வந்து ஓப்பன் பண்ணி ஒரு நிழலான பிளேஸில் வச்சிங்கன்னா தான் அதுக்கு காற்று பட்டு நல்லாவே பிளான்ட்ஸ் நல்லாயிருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணாமல் ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்போ நீங்கள் எந்த மாதிரியான பிளான்ட் வாங்கினாலுமே நம்மளால் அந்த பிளான்ட்ஸை சரியான முறையில் காப்பாற்றிட முடியும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பிளான்ட் எப்படி அனுப்புகிறோம், எந்த மாதிரியான சர்வீஸில் அனுப்புகிறோம் அப்படின்றது நிறைய பேருடைய கேள்வியாக இருந்திருக்கும். அந்த கேள்விக்கு சரியான ஒரு பதில் வந்து இது இருக்கும். ஏன்னா அதர் ஸ்டேட்டுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டாக எப்படி அனுப்புகிறாங்கன்றது நிறைய பேருடைய டவுட் இருக்கும் இல்லையா? அந்த டவுட்டை வந்து இது கண்டிப்பாக முற்றிலுமாக அடித்து நொறுக்கிறோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் சர்வீஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஸோ என் நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கோம். சரிங்களா? மற்ற நர்சரிக்கும் நமக்கும் என்னென்னா, ஸோ நம்ம வந்து உங்களுடைய தேவை என்ன இருக்குன்னு தெரிஞ்சுட்டு நாங்கள் செயல்பட காத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரியான சர்வீஸ் வேணும்னாலும் உங்களுக்கு தேவையான பிளான்ட்டை நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் நல்ல பிளான்ட்ஸாக அனுப்பி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னா நீங்கள் மறக்காமல் சாய் ஹைடெக் நர்சரியில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.